Baskar kuralil குறள்.
Mathivathani kural. பால் காமத்துப்பால். இயல் கற்பியல். அதிகாரம் நினைந்தவர் புலம்பல்.
குறள் எண் ஆயிரத்து இருநூற்று ஒன்று. உள்ளினும் தீராப் பெருமகிழ் செய்தலால் கள்ளினும் காமம் இனிதே.
உள்ளினும் தீராப் பெருமகிழ் செய்தலால் கள்ளினும் காமம் இனிது. உள்ளினும்
உள்ளினும் தீராப் பெருமகிழ் செய்தலால் கள்ளினும் காமம் இனிதே.
தீராப் பெருமகிழ் செய்தலால் கள்ளினும் காமம் இனிது.
முன்பு என்னவளோடு கூடியிருந்த பொழுது அடைந்த இன்பத்தை பின்பு அவளை பிரிந்த பிறகு நினைத்தாலும் அப்பொழுது அடைந்த மகிழ்ச்சியைப் போன்ற பெருமகிழ்ச்சியை இப்பொழுதும் தருகிறது. ஆதலால் உண்டால் மட்டுமே மகிழ்ச்சியை தரவல்ல கள்ளினும் நினைத்தாலே மகிழ்ச்சியை தரும் காமம் இனியது.